ஸோ நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போட்டீங்க. காங்கிரீட் போட்டு நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் க்யூரிங் டைம் விடணும். ஸோ இருபத்தோரு நாள் கழித்து நீங்கள் Centering Material பிரிக்கிறீங்க அப்படின்னா, பிரிக்கும்போது அந்த Centering Material வந்து சேஃபாக பிரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பில்டிங்கில் எந்த டேமேஜும் வராது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு மேலேருந்து தட்டி விட்டுருவாங்க. ஸோ மேலேருந்து எல்லாம் தொப்பு தொப்புன்னு கீழே விழுகும்போது பில்டிங்கும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், மெட்டீரியலுக்கும் Centering மெட்டீரியலுக்கும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கீழே இந்த ஸ்கஃபோல்டிங்கோ இல்லை ஒரு சின்ன பிளாட்ஃபார்மு ஒரு நாலுக்கு நாலு இல்லைன்னா நாலுக்கு ரெண்டு ஆறுக்கு ரெண்டு அந்த மாதிரி ஒரு சாரம் மாதிரி கூட போட்டு மேலே நின்று அழகாக ஒவ்வொன்றா பிரித்து எடுத்தீங்கன்னா எந்த பொருளுக்கும் டேமேஜ் ஆகாது. பில்டிங் ஓனரும் நீங்கள் செய்கிற நீங்கள் சென்ட்ரிங் கான்ட்ராக்டராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்கள் மேலே நல்ல மதிப்பு வரும். இவங்க நீட்டாக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மதிப்பு வரும்போது உங்களுக்கு அடுத்த பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம தட்டி விட்டால் காசு மிச்சமாகும், சேவ் பண்ணலாம் அப்படின்னு அப்படி நினைக்காம உங்களோட வேல்யூ அதிகம் பண்ணுறதுக்காக நீங்கள் மெட்டீரியலை சேஃபாக பிரித்து சேஃபாக எடுத்துகிட்டு வாங்க. சிம்பிளாக ஒரு இப்போ பத்தடி ரூமில் நீங்கள் சென்ட்ரிங் பிரிக்கிறீங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கிற ஒரு டேபிள் மாதிரியோ இல்லை ஒரு பிளாட்ஃபார்மோ ஒரு செஞ்சு அது மேலே நின்று அழகாக லூஸ் விட்டு ஒவ்வொன்றா பிரித்து எடுங்க. அப்போ தான் வந்து உங்களோட உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கும் சேஃப்டி, பில்டிங் ஓனருக்கும் பில்டிங்க்கும் சேஃப்டி, எல்லா எங்களோட பொருளும் வந்து சேஃப்டியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சு சென்ட்ரிங் பிரிக்கும் போது தட்டி விடாமல் அழகாக ஸ்டாண்டு போட்டு அழகாக வந்து ஸ்கஃபோல்டிங் யூஸ் பண்ணியோ இல்லைன்னா சிம்பிளான ஒரு பூட்டு யூஸ் பண்ணியோ கூட நீங்கள் சேஃபாக பிரிங்க. அதுதான் வந்து எல்லாருக்குமே நல்லது.